நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
வணக்கம் சார். ATTAKAASAM தமிழ் channel நேயர்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் எம் ஸ்ரீதர். ATTAKAASAM தமிழ் சேனலுக்கு நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம், நன்றிகள்.
சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தீங்க சார்?
நான் ஆர் பாலு, ஜனநாதன், பெரிய டைரக்டர்ஸ் ரெண்டு பேருமே. அதில் ஒருத்தர் வந்து காலமெல்லாம் காதல் வாழ்க, உன்னிடம், இந்த படமெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ, பெரிய படம்.
ஜனநாதன் சார் எல்லாருக்குமே தெரியும். இயற்கை, பேராண்மை, புறம்போக்கு, இந்த மாதிரி பெரிய படங்கள் பண்ணவர்.
ஆ, இயற்கை. சரிங்க சார்.
சமீபத்தில் அவர் மறைவாயிடுச்சு.
ஆ
ரெண்டு பேருமே நல்ல மிகப்பெரிய இயக்குநர்கள். ஒரு நல்ல சில்வர் ஜூப்ளி படங்கள் கொடுத்துருக்குறாங்க.
சார், உங்களுடைய முதல் படம் என்ன சார்?
என்னுடைய முதல் படம் வந்து நினைக்காத நேரமில்லை. ஆர் எஸ் நாதன்ற ஒரு தயாரிப்பாளராக இருந்தார். அவருடைய படத்தை தான் பண்ணேன் நான். அதில் வந்து அங்கவை சங்கவைன்னு நம்ம ரஜினி சார் படத்தில் சிவாஜியில் வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அது எனக்கு ஒரு பப்ளிசிட்டியாக இருந்தது.
ஆமாம்.
அந்த படம் ஃபஸ்ட்டு படம். அண்ட் then இப்போ வந்து இந்த ரெண்டு படங்களுக்குமே தயாரிப்பாளர் வந்து அப்துல் ரஹ்மான்றவர். ஆனால் அவங்க வந்து அவங்க மிஸ்ஸஸ் பேரில் தான் வந்து மும்தாஜ் யாஸ்மின் அவங்களுடைய தயாரிப்பில் ஆண்டவர் மூவிஸ் அப்படிங்கிறவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ சமீபத்தில் நீங்கள் இயக்கிய திரைப்படத்தினுடைய பெயரும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
இப்போ சமீபத்தில் இயக்கி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த படத்தினுடைய பெயர் ஏடிஎம். இப்போ வந்து ப்ரெசண்ட்டில் வந்து நான் தொட்ரா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாமே நியூ ஃபேஸ் தான் ரெண்டுமே. எனக்கு நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். அதுக்குரிய விஷயங்கள் எல்லாமே இப்போ ஏடிஎம் வந்து ஜனவரியில் ரிலீஸ் ஆகிடும். இது அண்ட் then தொட்ரா பார்க்கலாம் வந்து பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகும்.
ஏடிஎம் படத்தினுடைய கதை கேட்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு சின்னதாக அவுட்ல.
தப்பு இல்லை, நீங்கள் கேட்குறது ஒன்றும் ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம் கிடையாது. எனக்கு உங்கள் மூலியமாக அந்த அவுட்லைன் கொஞ்சம் ஜனங்களை போய் சேர்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆர்கான்ஸ் தெஃப்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நடந்துக்கிட்டு வருது. அதை வந்து இந்த கதையில் வந்து ஒரு க்ரைம் சப்ஜெக்டாக ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு வேகமான ஒரு திரைக்கதைக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அண்ட் ஃபைட் சீன்ஸு, சாங்ஸ் எல்லாமே நல்லபடியாக பண்ணியிருக்கேன். உள்ள ஒரு நல்ல கண்டென்ட் வச்சுருக்கேன் அந்த கதையில்.
ATTAKAASAM தமிழ் channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறோம் சார். உங்கள்
ATTAKAASAM தமிழ் channel நேயர்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு, பொங்கல் அண்ட் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். என் பேர் அப்துல் ரஹ்மான்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது, நிறைய துறைகள் இருக்குது. எதற்காக வந்து சினிமா துறையை தேர்ந்தெடுத்து அதை வந்து தயாரிப்பாளராக நீங்கள் உள்ள நுழைஞ்சிருக்கீங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.
அது எப்படின்னா, அது இது ஒரு ஆக்ஷன் தான் சொல்லணும். தற்செயலாக எங்கள் பிரதர்ஸ் எல்லாம் ஆளாளுக்கு சினிமா துறையில் தான் இருக்காங்க. அவங்கள பார்த்து நமக்கு ஆரம்ப கட்டங்களில் நான் தூர்தர்ஷன் அந்த மாதிரி கட்டங்களில் நான் வந்து இளந்தென்றல் ப்ரோக்ராம்ஸு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ நிறைய பேரை வச்சு மேய்க்கிறது நம்மளால் முடியாதுன்னு சொல்லி சினிமா அந்த துறையை விட்டு வெளியே வந்துட்டேன். திடீர்னு போக என்னுடைய பிரதர், என்னுடைய தம்பியை வந்து ஆர்மிச்சூர் ட்ராமா தென்னிந்திய நாடக சபாவில் முத முதல்ல அரங்கேற்றினேன். இன்றைக்கி அவர் பெரிய ப்ரொடியூசராக, டைரக்டராக, நடிகராக இருக்கார். அதே மாதிரி எங்கள் பிரதர்ஸ், அதே மாதிரி ஒரு பெரிய பிரதர் ஆடிட்டராக இருந்தவர் ஒரு சினிமாவில் பண்ணிகிட்ருக்காரு. இவங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு அடித்தளம் போட்ட நாம் மட்டும் இதாக இருக்கிறோமேன்னு சொல்லி ஒரு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்த ஒருத்தர் என்கிட்ட வந்தார். அப்போ நான் ஒரு பிரியாணி கடை வச்சுருந்தேன், ஓகேங்களா. அப்போ அவர் வந்தார், ஜெயின் சார், நீங்கள் தான் அறிமுகப்படுத்தின எல்லாரும் உங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் சினிமா விட்டு வெளியே விலகி இருக்கீங்கன்னு சொல்லி அவர் தான் முத முதல்ல அடித்தளம் போட்டு ஆ ஆண்டவர் மூவிஸ்னு ஒரு திரைப்பட நிறுவனத்தை ஆரம்பித்தோம். சமீப காலமாக ஸ்ரீதரங்கிறவர் என்னை திரும்பவும் திரைப்படம் எடுக்கிறதுக்காக அப்ரோச் பண்ணார். அவருடைய டைரக்ஷனில் அருகில் தெரியும் மாற்றம், அதை சுருக்கமாக ஏடிஎம்னு ஒரு படத்தை முடிச்சிட்டேன். முடிஞ்சு இப்போ அது போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அது பிப்ரவரி ஏப்ரல் அல்லது பிப்ரவரிக்குள்ளே வெளியிடுறதுக்கான வ ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ சிறிய படங்கள்லாம் வந்து எடுத்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது கதைகள் இருந்தால். அந்த மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டு எவ்வளோன்னு சொல்ல முடியுங்களா உங்களுக்கு?
எங்கள் ஆரம்பத்தில் எங்கள் பட்ஜெட்டு ஒரு ஒரு ஒன்று ஒன்று புள்ளி நாலு தான் ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டு ரூபாக்குள்ளே முடிஞ்சிருக்கு. ரெண்டு சி ரெண்டு சீக்கில் முடிஞ்சிருக்கு. மேற்கொண்டு இன்னும் தி திரைப்படம் வெளியிடுறதுக்கான செலவுகள் வேறு இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் ரெண்டரை ஆகும்னு வச்சுக்கோ.
அதே மாதிரி இந்த தொடராக பார்க்கலாம். அது நீங்கள் கேட்காமே நான் சொல்கிறேன். அது வந்து எப்படின்னா, ஒரு இதுவும் ஒரு நல்ல க்ரைம் சப்ஜெக்ட் தான். எத்தனையோ திறமைசாலிகள் வந்து மறைக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு திறமைசாலி வந்து தன்னுடைய திறமையை வெளிக்காமிச்சும் அதை கொண்டு வர முடியாமல் அரசு மற்றும் வந்து அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு இதில் மறைஞ்சு போயிடுது. அதை அவரை வெளிக்கொண்டு வர்றதுக்கு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்.
சிறப்பு சார். இந்த படம் ரிலீஸ் ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த படம், ஏன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே இன்னொரு படத்தை ஆரம்பிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது ஐடியா உண்டா உங்களுக்கு?
ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறது அப்சல்யூட்லி கரெக்ட். நான் வந்து இப்போ அடுத்ததுக்கு அடுத்த கட்டமாக தொடராக பார்க்கலாங்கிற அதே டைரக்டரை வச்சு அதே யூனிட்டை வச்சு நான் திருப்பி இன்னொரு படம் ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு அஞ்சு நாள் ஷூட் போயிருக்கு. அடுத்த பட ஷூட்டிங் வந்து பெங்களூரில் பண்ணலான்ற ஒரு லொக்கேஷன் அமைப்போடு இருக்கும். அதோட டிஸ்கஷனில் இருக்குது. இதில் சந்தனராஜுங்கிற ஒரு கதாநாயகன் பண்ணுறாரு, அவர் தூத்துக்குடிக்காரு. இதோட நமக்கு நட்புக்காக ரியல் ஸ்டார் ஜெ ஜெய்பாபு பண்ணுறாப்புல. அப்புறம் சாண்டுன்னு ஒருத்தர் பெங்களூர்கார் வில்லனா இதில் பண்ணலான்னு இருக்கார்.
நீங்கள் கேட்ட போது என்னுடைய ரெண்டாவது படமான தொட்ரா பார்க்கலாம் முடிகிறதுக்குள்ளே அந்த ஏடிஎம் வந்து ரிலீஸ் ஆகிடும் முதல்.
உங்களுடைய பலுவான வேலைகளுக்கு இடையிலேயே எங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்ததற்கு உங்களுக்கு ATTAKAASAM தமிழ் channel நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.